Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றின முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். 4ஆம் வசனம், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று வேதவசனம் கூறுகிறது. அல்லேலூயா. என்று சொல்ல, நீ எனக்கு செவி கொடு. ஏன்னா நான் உன் தாயின் வயிற்றில் தோன்றது முதல்ல நான் உன்னை ஏந்தினேன். தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உன்னை நான் சுமந்தேன். நான் தான் உங்களை தாங்கினேன், நான் தான் உன்னை சுமந்தேன். இன்னும் நான் உன்னை சுமக்க வேண்டுமா? இன்னும் நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமா என்று சொல்ற ஒரே ஒரு காரியம், ஏசப்பா அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அவரை சத்தத்தை கேட்கிற ஆடாய் நாம் மாற ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் வார்த்தை சொல்லுது, எனக்கு செவி கொடுங்கள். நான் உன்னை சுமக்கணுமா? நான் உன்னை தாங்கணுமா? உன்னை தப்பிக்க வேண்டுமா? எனக்கு செவி கொடு. எந்த மனுஷனும் உயர்த்த முடியாது. ஏன், எந்த ஊழியக்காரனும் கூட உன்னை உயர்த்த முடியாது. ஏசப்பா மாத்திரம்தான் உன்னை உயர்த்த முடியும். அவர் உன்னை தாங்கணுமா? நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது. உன் சுய புத்தியின் மேல் சாயாத, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாரு. இது நடந்தா இப்படி செஞ்சா இது நடக்கும், இல்லை இப்படி நடந்தா இது நடக்கும், இல்லை. அவருடைய வழிகள் ஆச்சரியமானவைகள். அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதனால ஏசப்பா உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற ஆடாக என்னை மாற்றுங்கன்னு சொல்லி இந்த நாளில் ஆண்டவர் சத்தத்திற்கு செவி கொடுப்போம். நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஏந்துவார், உங்களை தாங்குவார், எல்லா பிரச்சனைகளிலிருந்து உங்களை தப்பி வைப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். ஜெபிப்போம். அன்பு நிறைந்த நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நாளிலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நாங்க உமக்கு செவி கொடுக்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய மந்தையின் ஆடுகளாக மாற உதவி செய்யுங்க. உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கிற ஆடுகளாய் வாழ உதவி செய்யுங்க. எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்களை தாங்கிக் கொள்ளுங்க, ஏந்தி கொள்ளுங்க.
உம்முடைய கரத்தினால எல்லாம் வாய்க்கட்டும். உம்முடைய நல்ல ஆவியானவர் எங்களை செம்மையான வழியில் நடத்துவீராக. எங்களை ஆசீர்வதிங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பிரச்சனையிலிருந்து விடுதலை கர்த்தர் கொடுப்பீராக. கர்த்தர் ஏந்துவீராக, சுமப்பீராக, தாங்குவீராக. ஆண்டவரே, தாயின் கர்ப்பத்தில் உண்டானது முதல் எங்களை ஆதரித்து வந்தீங்க, எங்களை ஏந்தி வந்தீங்க. இன்னும் எங்களை முடிவு மட்டும் எங்களை காத்து வழி நடத்த போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருந்து வழி நடத்துங்க. உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருக்கட்டும். எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரம் எங்களோடு சூழ்ந்து கொள்ளட்டும். நீர் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் உணரக்கூடிய உணர்வை தரும்படியாய் செபிக்கிறோம். ஆசீர்வதியும். இன்னும் நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. எங்களை தாழ்த்தி உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்திலும் சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக. தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்வீராக. எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம். நிச்சயமா இன்னும் உங்களை தாங்கி வழிநடத்தி ஏந்தி தப்புவித்து உங்களை கனப்படுத்துவார். ஆமென்.